காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து அங்கே அந்த அம்பிகையிடம் ஒரு வேண்டுதலை வைங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதலை வைங்க. அதே மாதிரி திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை என் குலதெய்வம் தெரியல, நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. பழனி முருகன்கிட்ட போயிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த செவ்வாய், இந்த சந்திரன், இந்த சனி, இந்த ரொம்ப ரொம்ப ஒரு அதி உன்னதம் என்னென்னா மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு. 12ஆம் இடம் அதோட ட்ரையாங்கிள் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 4, 8, 12 தான். இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமெல்லாம் நீர் சார்ந்தது, சந்திரனை சார்ந்தது, அம்பிகை சார்ந்தது. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதெல்லாம் விருச்சக வீடு, அது முருகனை இண்டிகேட் பண்ணக்கூடிய வீடு. அதனால முருகன் பெருமானை நாம் வழிபாடு பண்ணிக்கிறோம். 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு கடல் சார்ந்தது, அதனால நாம் அங்கே இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன இந்த 4 தெய்வத்திடமும் போயிட்டு வந்துட்டு, இல்லைனால ஏதோ ஒரு தெய்வத்தில் போயிட்டு வந்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்தாலே கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவென்று உங்களுக்கு சுட்டி காட்டப்படும், யார் மூலமாவது.